ஃபார்ட்டி புக்ஸ் படிச்சாதான் யார் ஆனீங்க? என்ஜினியர் ஆனீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தான். எத்தனை புக்கு படிக்கணும்? நாற்பது புக்கு படிச்சாதான் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம். ஆனா ஆண்டவர் படிக்க சொல்ற எத்தனை புஸ்தகம்? எத்தனை பேர் நீங்க ஒரு புக்கு வாசிங்க? நிறைய பேர் ஒரு முறை கூட இதை வாசித்தது இல்லைங்க. வாசிங்களா? வாசிங்க. நீங்க நாற்பது முறை வாசித்து பாருங்க. நீங்க யாரா இருக்கிறீங்கன்னு பாருங்க. I challenge you. நான் உங்களுக்கு Challenge பண்றேங்க. இந்த புஸ்தகம் வாசித்து பாருங்க. உலக பிரகாரமான ஒரு புஸ்தகம் ஒருவனை என்ஜினியர் ஆக்கும், ஒருத்தனை டாக்டர் ஆக்கும், ஒருத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்கும், ஒருத்தனை ஐபிஎஸ் ஆக்கும்னா ஜீவன் உள்ள தேவனுடைய வசனம் உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்கும், உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்கும். இந்த புஸ்தகம் சாதாரண புஸ்தகம் அல்ல. உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை பலவான் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை வல்லமை உள்ளவன் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை தேவனுடைய கரத்துல பாத்திரமாக்குற புஸ்தகம். இது அறியாததுனால என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள்.